அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுதத் துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது செல்வாக்கை செலவழிக்கும் முறை பற்றி. செல்வாக்கினை பயனுள்ள முறையில் செலவழிக்க விரும்புபவன் எதையும் அவமரியாதை செய்யக்கூடாது. தவற தவறானவைகளை கண்டு எப்போதும் ஒருவன் துயரப்படக்கூடாது. நன்மையை வளர்ப்பதில் அவன் தன் ஆற்றல்களை பயன்படுத்த வேண்டும். அவன் அழிவு வேலையில் இறங்காமல் ஆக்க வேலையில் புதியதை படைப்பதில் ஈடுபட வேண்டும். அவன் ஆலயங்களை கட்டி மனித சமூகம் அங்கே வந்து பரிசுத்தமான இன்பத்தில் பங்கு கொள்ளச் செய்ய வேண்டும் என்கிறார் கதே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.